மூன்றாவது ஒரு காரியம் சொல்றாரு. ஒன்று யோவானுடைய புஸ்தகம் நாலாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தின் மூலமாக,
அன்பிலே பயமில்லை.
அன்பிலே பயமில்லை,
பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும்.
பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும்.
பயமானது வேதனை உள்ளது.
பயமானது வேதனை உள்ளது.
பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல.
பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. யார்கிட்ட பயம் இல்லை? பயம் இருக்கிற அத்தனை பேரும் தேவனுக்கு பிள்ளை இல்லை. எப்படி? அப்போ இது என்ன அநியாயம்? பிசாச கண்டா பயமா பயம் இல்லாம இருக்குமா? அப்படித்தானே கேப்ப? எஸ், பயப்படக்கூடாது. ஒன்னில் யாசுவா இருந்தா நீ பயப்பட மாட்ட. ஆனா பயப்படுகிறவன் யாவாகிய யாசுவா மேசியாவுக்கு பிரியமா இருக்க முடியாதான். இந்த விஷயத்துல நிறைய பேரு யாசுவா மேசியா விட்டு தூரம் போயிடுவாங்க. பாவம் மன்னிக்கப்பட்டதா? ஆமா. வியாதி போச்சா? ஆமா, சந்தோஷம். ஆனா பயம் போச்சா? இல்லையே. அப்ப அந்த வசனத்தை மறுபடியும் இன்னொரு ஆள் வாசிங்க,
அன்பிலே பயமில்லை.
நல்லா கேளுங்க. அன்பிலே அன்பு பூரணமாக இருந்தால் பயம் இல்லை.
பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும்.
பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும்.
பயமானது வேதனை உள்ளது.
பயமானது வேதனை உள்ளது.
பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல.
அப்ப உன் அன்பு சரியில்லை. யார்கிட்ட வச்சிருக்கிற அன்பு? புருஷன் பொண்டாட்டிகிட்ட, பொண்டாட்டி புருஷன், புருஷன் தாய் தகப்பன் பிள்ளைகள்கிட்ட? இல்லை இல்லை இல்லை, அவர்கிட்ட வச்சிருக்கிற அன்பு சரியில்லை. அவருக்கும் நமக்கும் உள்ள அன்பு சரியா இல்லாததினால பயம் உண்டாகுது. பிசாச கண்டு ஏன் பயப்படுற? உனக்கும் அவருக்கும் சரியான கனெக்ஷன் இல்ல. அவர் உனக்கு பூரண அன்பை தரல. ஆனபடினால பார்த்தா பயம். ஆமென். இதை குறித்து வேதத்தில் வாசிக்கிற போது ரெண்டு தீமோத்தேயுடைய புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துக்குள் கடந்து போவோம்.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார்.
அப்ப தேவன் யா என்ன செய்யறார் அப்படின்னா, பயமுள்ள ஆவியை நமக்கு தரல.
அதுக்கு ஒரு வார்த்தை சொல்றாரு தெரியும், தெளிந்த புத்தி உள்ள ஆவியை. ஏங்க, பயம் வர்றதுக்கு காரணம் என்னன்னா தெளிந்த புத்தி இல்லையா? வித்தியாசமா இருக்குல்ல வசனம். புத்தி சரியில்லைன்னா பயம் வருமா? பைபிள் அப்படித்தான் சொல்லுது. அப்ப பயம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவன் இருதயம் சரியில்லை, அவனுடைய புத்தி சரியில்லை. ஆனபடினால் அவனுக்கு பயம் வருது. ஏன்னா சர்வ வல்லமையுள்ள யாவாகிய யாஷுவா உன்னை நேசித்தபடினால், உன்னை பிள்ளையை பாவித்தபடினால் உன்னை பயத்துக்குரிய ஆவிக்குள்ளாக அவர் வைக்கல. பயம் இல்லாமல் நீ வாழணும்னு நினைக்கிறாரு. ஆனா நீயோ புத்தி சரியில்லாததுனால பயம் பயத்தோட வாழ்ந்துட்டு இருக்கிற. ஆமென். இப்போ ஒன்று யோவான் நாலாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிக்கிற போது, ஆமென்,
அன்பிலே பயமில்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும்.
ம்
பயமானது வேதனை உள்ளது.
ஆமென்.
பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல.
நல்லா கேட்டீங்களா? இப்ப இந்த வசனத்தை தயவு செய்து மனப்பாடம் பண்ணீங்க. ராத்திரியில தென்னை ஓலை ஆடுனா ஆள் யாரோ நிக்கிறாங்க, அதான் இங்க வாங்க, ஏய் இங்க வா குட்டி, இங்க வா, யாரோ நிக்கிறாங்க போல இருக்கே அப்படின்னு மாப்பிள்ளை பொண்டாட்டியை கூப்பிடுவான், பொண்டாட்டி மாப்பிள்ளையை கூப்பிடுவான். வாழை தார் ஆடுனா போதும், வாழை மரத்தினுடைய தார் ஆடுனா போதும், ஆள் நிக்கிற மாதிரி புடவா செஞ்ச மாதிரி ஒரு பயம். உங்களுக்கு தெரியுமா? கேட்டா விசுவாசின்னுவான். சொந்த வீட்டுல தூங்கிட்டு இருக்கிறவன் கிச்சன்ல போக மாட்டான் ராத்திரி பதினோரு மணிக்கு மேல. யோசிக்கிறது புரியுதா? ஒருவேளை நல்ல காலம் பாத்ரூம் போகணும்னா கூட பயம், என்ன பண்றது? ஏ இவ்வளவு பயத்தை வச்சிருக்கிறியே, நீ எதுக்கு உயிரோட வாழ்றப்பா? ஒண்ணுல புத்திய தெளிவாக்கு, இல்லையா வாழ்க்கையை விட்டுரு. எதுக்கு பயந்து வந்து எதுக்கு சாகுற? நான் கேட்கறது சரிதானே? புத்திய தெளிவாக்கினா போதும்ல. வேதம் அப்படித்தானே சொல்லுது. புத்தி தெளிவில்லாதவன் பயப்படுவான், அன்பில்லாதவன் பயப்படுவான். உனக்கு அன்பும் இல்லை, புத்தியும் தெளிவில்லை, அப்புறம் எதுக்கு இருக்கிற? அப்ப இந்த உலகத்துல எல்லாருமே யாரையெல்லாம் நேசிக்கிறியோ எல்லாமே மாய்மாலம். அது கட்டின பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, புருஷனா இருந்தாலும் சரி, மாய்மாலத்தோட தான் நீ அன்பு காட்டுற. அன்பு சரியாக இருந்தால் பயம் இருக்காது. இங்கதான் நீங்க யோசிக்கணும். ஏன்னா நான் வேதத்துல வேதத்தை வாசிக்கிற போது அது சரியா சொல்லுது. ரைட். இப்போ ஒன்று கொரிந்தியருடைய புஸ்தகம் பதிமூணாவது அதிகாரம் நாலுல இருந்து ஏழு வரைக்கும் வாசித்தீங்கன்னா,
அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை.
ஆமென்.
அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாய் இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும்.
சரி, ஆ ஆ சரி, ஆ ஆ சரி, ஆமென், ஆ ஆமென். ம் இதெல்லாம் இருக்கா? அப்புறம் எப்படி அன்பு வரும்? இங்கே தான் பொறாம, அகம்பாவம், ஆணவம் எல்லாம் உட்கார்ந்துருக்குதே. அப்புறம் எப்படி அன்பு வரும்? அன்பு இல்லைன்னா எப்படி பயம் போகும்? ஒரு தடவை நம்முடைய சர்ச்சில் ஒரு விசுவாச பையன் ஒரு இருபத்தி ஒரு நாள் உபவாசம் இருக்கணும்னு வந்தான். வந்தவனுக்கு நான் பக்கத்தில் இருக்கிற ரூமை கொடுத்தேன். ரூமை கொடுத்துட்டு சொன்னேன், நீ உண்மையிலேயே உபவாசம் இருக்கிறேன்னா ராத்திரி ரெண்டு மணிக்கு மேலே மூன்றரை மணிக்கு உள்ளால நீ மேலே மொட்டை மாடிக்கு போகணும். மொட்டை மாடிக்கு போய் சைடு நாலா பக்கத்தையும் சுற்றி பார்க்கணும். நீ சுற்றி பார்த்துட்டு உன் உடம்புல உன் மனசில் பயம் வரல அப்படின்னா நீ உண்மையிலேயே தேவனுடைய பிள்ளை தான். என்னுடைய பரிசோதனையெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். சரிப்பா அப்படின்னா நான் யாரை சொல்கிறேன்னு தெரியும்ல? ஆ அங்கேயும் தெரியுதா? ரைட். உண்மை சொல்கிறேன், அது பயம். உபவாசம் இருபத்தி ஒரு நாள் ஏன்? நான் உங்கள்கிட்டையும் சொல்கிறேன், ஒரு நாள் உபவாசம், மூணு நாள் உபவாசம், ஏழு நாள் உபவாசம், இல்லை இருபத்தொரு நாள் உபவாசம், இல்லை நாற்பது நாள் உபவாசம்னு சொல்லிட்டு உபவாச கணக்கு போடுறீங்க. ஜெபத்தில் கில்லாடியாக இருக்கிறீங்க, அனுதினமும் ஜெபிக்கிறீங்க. ஏன் பயம் வருது? எனக்கு வேதம் சொல்லுது, உன் மனசு சரியில்லை, அதனால உனக்கு பயம். வேற ஒரு ப்ராப்ளம் இல்லை. உன் அன்பு சரியில்லை, ஆன் அப்படின்னால பயம் வருது. இப்போ அன்பை பற்றி பார்த்தீங்களா? இப்போ இந்த அன்பு நம்மகிட்ட இருக்கா? வேதத்தில் வாசித்தோம்ல, ஒன்னு கொரிந்தியர் பதிமூணாவது அதிகாரம் நாலுல இருந்து ஏழு வரைக்கும் உள்ள வசனங்களை வாசித்தீங்களா? அப்ப இது எல்லாமே இருக்க வேண்டியதை வச்சுக்கிட்டு இல்லாத இதெல்லாம் மாத்தணும்ல. எங்க மாத்துறோம்? இல்ல. அப்ப பயம் வரும். யோவான் சுவிசேஷம் மூணாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசித்தீங்கன்னா,
தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
ஆமென், ஆ ஆமென், ஆ ஏங்க தேவனுடைய அன்பு எப்படி இருக்கு பாருங்க. அவர் இந்த பூமியில கடந்து வந்து ஒரு சரீரத்தை ஏற்படுத்தி அந்த சரீரத்திற்குள்ள கடந்து வந்து அந்த சரீரத்தையே உங்களுக்காக எனக்காக அடிக்கப்படும்படியாய் பண்ணினார்.
யோசித்து பார்த்தீங்களா? இந்த பூமியில ஏதோ ஒரு சரீரத்தை உண்டு பண்ணார். மரியாளுடைய வயிற்றில் ஒரு சரீரத்தை பிறப்பிக்க பண்ணினார். அந்த சரீரத்துக்குள் சர்வ வல்லமையுள்ள தேவன் உள்ளே கடந்து போனார். சர்வ வல்லமையுள்ள தேவன் மாம்சமாய் வெளிப்படுகிறார். மாம்ச சரீரத்தில் மாம்சமாய் வெளிப்படுகிறார். சில நேரங்களில் தெய்வீகத்தை வெளிப்படுத்துவார், சில நேரத்தில் மாம்சத்தை வெளிப்படுத்துவார். அந்த தேவன் அந்த சரீரத்தை நமக்காக, ஏன் எனக்காக, உனக்காக அடிக்கப்பட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மறுபடியும் உயிர் தெழுந்து கடந்து போனார். யோசிக்கிறீங்களா? ஆனா ஒண்ணு தெரியும் எனக்கு, அந்த சரீரம் அழிஞ்சு போச்சு. பாவத்தை சுமந்த சரீரம் அழிஞ்சு போச்சு. யாஷுவா மேசியாவுடைய சரீரம் அழிஞ்சது அழிஞ்சது தான். ஏன்னா அது இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியாது. என்ன சொன்னாங்க தெரியுமா? எல்லாரும் என்ன சொல்றோம்? மரித்தார் உயிர்த்தார். இல்ல, என்னுடைய வேதம் சரியா சொல்லுது, பாவத்தை சுமந்து போகிற அந்த மிருகம் மறுபடி திரும்பி வரக்கூடாது. அது திரும்பி வந்தால் பாவம் மன்னிக்கப்படாது. அப்படியானால் என்னுடைய பாவத்தை உன்னுடைய பாவத்தை சுமந்து தீர்த்த யாசுவா எந்த சரீரத்தில் சுமந்தாரோ அந்த சரீரம் மறுபடி வரக்கூடாது. இதை கேட்கிறவங்களுக்கு நிறைய சந்தேகம் இருக்கும். இதைத்தான் அப்போஸ்தலர்கள் பார்த்தபோது பயந்தார்கள். ஏமா ஒரு சீசனுக்கு ஆள் தெரியல, மார்த்தாளுக்கு மரியாளுக்கு புரியல, பன்னிரண்டு அப்போஸ்தலர்களுக்கு ஆள் புரியல. அதுக்குதான் சொன்னார், உனக்கு சந்தேகம் இருந்தா என்னுடைய விழாவில் கையை போட்டுப்பாரு, என்னுடைய கை ஆணிகள் துளாவப்பட்ட கைகளை போட்டுப்பாரு. ஏன்னா சரீரம் மாறிடுச்சு, ஆனா நான் தான் பாவம் சுமந்த சரீரம் மறுபடி வராது. அப்ப மறுரூபமாக்கப்பட்ட சரீரத்திற்குள் வந்தார். அல்லேலூயா. அப்ப ஒரு கேள்வியை கேட்டா பதில் சொல்ல மாட்டீங்க, அப்புறம் என்ன குறை சொல்லுவீங்க? அப்ப உண்மையிலேயே யாசுவா மரித்தாரா? மேசியா மரித்தாரா? பிரைஸ் யாசுவா. இங்க வேணும் நமக்கு நிறைய டவுட். நான் ஆராதிக்கிற தேவன் அவரை கொலை பண்ணுவதற்கு ஒருத்தனாலே முடியாது. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா. அவர் சொல்லும் போது சொல்றார், மரித்தேன், இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். அப்ப உயிரோடு இருக்கிறேன்னு அவர் எங்க செத்திருப்பாரு? சதா காலங்களில், ஒரு இமை கூட இல்லை, சதா காலங்களில் நான் உயிரோடு இருக்கிறேன். அப்ப எங்க மரித்தார்? பிரைஸ் இயேசுவா. அது முதல்ல தெரியணும். மூணு நாள் செத்து கல்லறையில் இருந்தார், கல்லறையில் இருந்தான்னு சொல்றீங்களே, அவர் கல்லறையில் இருக்கல. அவர் ஆவியில வேதனைப்பட்டு கொண்டிருந்த நோவாவின் காலத்து ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணும்படியாய் ஆவியில் புறப்பட்டு போனார்.
அவர் அங்க போய் வாழ போனார் மூணு நாள். இங்க முப்பது வருஷம் வாழ்ந்தவர் அங்க மூணு நாள் போய் சுவிசேஷம் சொல்ல ஆரம்பிச்சார். அல்லேலூயா. எதுக்கு தெரியுமா? அவன் வேதனைப்பட்டுட்டு இருக்கிறான்ல, அவன் உபத்திரவப்பட்டுட்டு இருக்கிறான்ல, அவனுக்கு விடுதலை கொடுப்பதற்காக. அவர் வெளியில் கடந்து வரும்போது அவர்களும் கடந்து வந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கல்லறைகள் திறந்தது, கற்பாறைகள் உடைந்தது, மரித்த அநேக பரிசுத்தவான்கள் உயிரோடு எழும்பினார்கள் என்று சொல்லி நான் வேதத்திலே வாசிக்கிறேன். மூணு நாள் சம்பவத்துக்கு அத்தனை பேர் எழும்புனாங்க. இன்னைக்கு வரைக்கும் உனக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் வாசமா இருக்கிறான்றாரு. ஆனா நீ நான் இன்னும் உயிரடையிலையே, இன்னும் ஜீவன் அடையிலையே, இன்னும் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்கவில்லையே, இன்னும் பயம் மாறலையே. என்ன காரணம்? அன்பு சரியா இல்லை, புத்தி சரியில்லை. இந்த ரெண்டு காரணத்தினாலையும் நமக்கு பயம். இந்த பயம் மரண பயத்துக்குள் கொண்டு செல்லும். அல்லேலூயா.